மக்களே வணக்கம். இந்த ரோடு தெரியுதா? மெயின் ரோடு. இது சுங்கசத்திரத்திலிருந்து திருவள்ளூர் போகிற நல்ல அழகான ஒரு மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் தான் இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரு ஹோட்டல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். நல்ல ஒரு பேர். அது எப்படி இந்த பேர் இவங்க சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு நல்ல பேர், பன்னூர் இன் வாங்க சாப்பிடலாம். நல்ல இயற்கை சூழல் நிறைந்த இந்த இடத்துல, இந்த கிராமத்தில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம அப்பப்போ பேப்பரில் கேள்விப்பட்டிருப்போம், பரந்தூர் பன்னூர். ஆம், புதிதாக ஏர்போர்ட் வரக்கூடிய அந்த இடம். அந்த இடத்துல தான் வாங்க சாப்பிடலாம்ன்ற இந்த ஹோட்டலை இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அழகான செடி கொடிகள் வைத்து மிகவும் அற்புதமான பராமரிப்போட இந்த ஹோட்டலை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ள என்ட்ரன்ஸ்ல நம்ம போகும்போதே பார்த்தோம்னா அமக்களமா பார்த்தீங்கன்னா செடிகள் பாருங்க. ரெண்டு பக்கம் நல்லா செடிகள் பார்க்கறதுக்கே ரொம்ப கண்களுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கு பாருங்க. ரெண்டு பக்கம் அட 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 என்ன செடிங்க பாருங்க, அழகா வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு கிராமத்துல இந்த அளவுக்கு ஒரு ஹை ஸ்டேஜ்ல ஹோட்டல் வைப்பாங்கன்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். மிகுந்த ஒரு பொருட்செலவுல இந்த ஹோட்டலை இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது நல்ல ஒரு தரம், நல்ல ஒரு சுவையான உணவு கொடுக்கணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. இவங்க கிட்ட பேசுனதுல இவங்க சொன்னக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, மக்களுக்கு ஒரு நல்ல ஹோட்டல் இந்த ஏரியாவில் இல்லை, அதனால ஒரு நல்ல ஹோட்டலை நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். அதே நேரத்துல நல்ல இயற்கை காற்று இவர்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு ஹோட்டல்ல ஒரு நல்ல அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஹோட்டலை நாங்கள் மக்களுக்காகவே ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் இந்த ஹோட்டலை சுற்றி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டெக்கரேஷன். இங்க பாருங்க, ரெண்டு கீத்து கொட்டாய் போட்டு நல்லா உள்ள உட்காரும் போது எவ்வளவு வெயில் அடிச்சாலும் இதமான குளிர்ச்சியா, ஏசியே வேண்டாண்ட அந்த அளவுக்கு நல்ல அழகான குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. எங்க பார்த்தாலும் செடிகள் அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுதான் கிச்சன். நீ உள்ள போய் பார்த்தீங்கன்னா நல்ல டைல்ஸ் போட்டு கிச்சன் உள்ள வேலை செய்யறதுக்கு கூட வெளியில தெரியாத அளவிற்கு நல்ல அழகா வடிவமைத்திருக்கிறாங்க. கீழே பாருங்க, நல்ல டைல்ஸ் இருக்கு. எவ்வளவு பெரிய கிச்சன் பாருங்க. இப்போதான் வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் 7ஆம் தேதி ஆரம்பிப்பதாக இவர்கள் சொன்னாங்க. ஸோ ஒரு நல்ல இயற்கையான ஒரு சூழலில நல்ல ஹோட்டலை நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பன்னூர், சுங்கசத்திரம், இந்த பக்கத்துல இருக்கிற மப்பேடு, பேரம்பாக்கம், கொட்டையூர், திருப்பந்தியூர், திருமணிப்புக்கம் போன்ற மக்கள் எல்லாம் இந்த இடத்துல அழகா சாப்பிடுவதற்கு இயற்கையான ஒரு நல்ல சூழலை மக்களை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நம்ம எந்த வழியா உள்ள வந்தோமோ அதே வழியா வெளியிலே போவதற்குண்டான அற்புதமான ஒரு வழி. பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்ல அழகான செடிங்க, அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு, மெயின் ரோடு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே இந்த ஹோட்டல் வரக்கூடிய 7ஆம் தேதி ஓப்பன், ஏப்ரல் 7ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல அழகான ஒரு ஹோட்டல் கிடைச்சிடுச்சுன்ற ரொம்ப சந்தோஷப்படலாம்.
நல்ல அனுபவசாலியான சமையல்காரர்களை வைத்து சமையல் செய்து மிகவும் ருசியாக நமக்கு கொடுக்க இருக்கிறாங்க.